அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் நாங்கள் இரண்டு விஷயங்களை கற்றுக்கொள்வோம். முதலாவதாக, நரகத்திலே ஜுப்புல் ஹுஸ்ன் என்று சொல்லக்கூடிய ஒரு கிணறு இருக்கிறது. அதனுடைய பயங்கரத்திலிருந்து நரகமே ஒரு நாளைக்கு 400 தடவை பாதுகாப்பு கேட்கும் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாவது விஷயம், நாளை கியாமத் நாளில் மறுமை நாளில் விசாரணைக்காக முதலில் 3 பேர்கள் அழைக்கப்படுவார்கள். ஒரு ஆலிம், ஒரு முஜாஹித், அதாவது யுத்தத்திலே ஈடுபட்டவர், அதே போன்று ஒரு கொடையாளி. இவர்கள் 3 பேரையும் நரகத்துக்கு தலைகீழாக இழுத்துச் செல்லப்படுவார்கள். இவர்கள் யார் என்று சொன்னால், அந்த முதலாவது ஆலிம் என்பவர், அவர் தன்னை மக்கள் பாராட்ட வேண்டும், புகழ வேண்டும், தான் ஒரு பேச்சாளர் என்று பெயரெடுக்க வேண்டும் என்பதற்காக bayan செய்து திரிந்தவர். இரண்டாவதாக ஒரு முஜாஹித், அல்லாஹுக்காக யுத்தத்திலே ஈடுபடாமல் தன்னை ஒரு போர் வீரன் என்று காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக, பெயரெடுக்க வேண்டும் என்பதற்காக யுத்தத்திலே ஈடுபட்டவர். மூன்றாவது கொடையாளி, அல்லாஹுக்காக தன்னுடைய சம்பாத்தியத்திலிருந்து கொடை கொடுக்காமல் மக்கள் தன்னை ஒரு கொடையாளி, ஒரு தியாகி, நல்லா அள்ளி அள்ளி கொடுப்பவர் என்று மக்கள் பாராட்ட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய செல்வத்திலிருந்து வாரி வழங்கியவர். இந்த 3 பேரும் அல்லாஹுக்காக தன்னுடைய அமல்களை செய்யாமல் மற்றவருடைய பேருக்காக, மற்றவர்களிடத்தில் புகழ் பாராட்டு பெறுவதற்காக செய்ததினால் இந்த 3 விதமான மக்களும் நாளை மறுமை நாளில் தலைகீழாக இழுத்துச் செல்லப்பட்டு நரகத்திலே வீசப்படுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இதுபோன்று மக்கள் பார்வைக்காக, பேருக்காக, புகழுக்காக அமல் செய்வதை விட்டும் அல்லாஹு தாலா நம் அத்தனை பேரையும் எல்லா முஸ்லீம்களையும் பாதுகாத்து சொர்க்கவாதிகளாக மாற்றி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.